சிவகாமியின் சபதம், பாகம் 1, பரஞ்சோதி யாத்திரை, அத்தியாயம் 42. சத்யாச்ரயன். வாதாபியை தலைநகராக கொண்டு வடக்கே நர்மதை வரையிலும் தெற்கே துங்கபத்திரை வரையிலும் பரந்து கிடந்த சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியை பாரத நாட்டில் அந்த காலத்திலிருந்த வீரர்களுக்குள்ளே ஒப்பற்ற மகா வீரனாகிய புலிகேசியை நேயர்கள் இப்போது சந்திக்கப் போகிறார்கள். அப்படி சந்திப்பதற்கு முன்னால் அந்த வீரனின் பூர்வ சரித்திரத்தை நேயர்கள் தெரிந்து கொள்ளுதல் உபயோகமாக இருக்கும். புலிகேசியும் அவனுடைய சகோதரர்களும் சிறுவர்களாக இருந்தபோது அவர்களுடைய சிற்றப்பன் மங்களேசனுடைய கொடுமைக்காலாக நேர்ந்தது. மங்களேசனுடைய சிறையிலிருந்து அவர்கள் தப்பி ஓடி வெகு காலம் அடர்ந்த காடுகளில் ஒளிந்து வாழ்ந்தார்கள். அப்படி காட்டில் வசித்த காலத்தில் அவர்கள் அனுபவித்த அளவில்லாத கஷ்டங்கள் அவர்களுடைய தேகத்தை வஜ்ர தேகமாக்கி அவர்களுடைய உள்ளத்தில் வைரமேற்றி அவர்களை இணையற்ற வீரபுருஷர்களாகவும் ஈவிரக்கமில்லாத கொடூர சித்தர்களாகவும் செய்துவிட்டன. காலம் கைகூடி வந்தபோது புலிகேசியும் காட்டை விட்டு வெளிவந்து சிற்றப்பனை எளிதில் வென்று வாதாபி சிங்காதனத்தில் ஏறினான். பிறகு தன் வீர தம்பிகளின் துணையை கொண்டு வாதாபி ராஜ்யத்தை விஸ்தரிக்க தொடங்கினான். வடதிசையில் அவனுடைய ராஜ்யத்தை விஸ்தரித்து கொண்டு போய் நர்மதை நதிக்கரையை எட்டிய போது அவனுடைய சைனியம் உத்தர பாரதத்தின் ஏக சக்கராதிபதியாக விளங்கிய ஹர்ஷவர்தனரின் படைகளோடு முட்ட வேண்டியதாயிற்று. நர்மதை நதியின் இரு கரைகளிலும் பல வருஷ காலம் போர் நடந்தது. வாதாபி படைகள் எவ்வளவோ வீரத்தோடு போர் புரிந்தும் வடநாட்டிலிருந்து மேலும் மேலும் ஹர்ஷரின் சைனியங்கள் வந்து கொண்டே இருந்தன. அதனால் முடிவான வெற்றி காண முடியவில்லை. இந்த நிலைமையில் லட்சோப லட்சம் வீரர்கள் அடங்கிய பெரும் சைனியத்திற்கு ஹர்ஷவர்தனர் தாமே தலைமை வகித்து வருவதாக தெரிய வந்தபோது புலிகேசி மேலும் அவருடன் போராடுவது விந்திய பர்வதத்தில் முட்டிக்கொள்வதே ஆகும் என்பதை உணர்ந்து சமாதானத்தை கூறினான். மகாபுருஷரான ஹர்ஷவர்தனரும் அதற்கு உடனே இணங்கியதுடன் புலிகேசியின் வீர தீரங்களை பாராட்டி நர்மதைக்கு தெற்கே உள்ள பிரதேசத்திற்கு சக்கரவர்த்தியாக அவனை அங்கீகரித்தார். பிறகுதான் புலிகேசியின் கவனம் தென்னாடு நோக்கி திரும்பிற்று. அப்படி திரும்புவதற்கு முக்கிய காரணமாகவும் தூண்டுகோலாகவும் இருந்தவர்கள் ஜைன முனிவர்கள். புலிகேசி சிங்காதனம் ஏறுவதற்கு ஜைனர்கள் உதவி செய்த காரணத்தினால் வாதாபியில் சமண முனிவர்களுக்கு விசேஷ செல்வாக்கு ஏற்பட்டிருந்தது. அவர்களுடைய முயற்சியினால்தான் கங்கபாடி மன்னன் துர்விநீதனுடைய மகளுக்கும் புலிகேசியின் சகோதரன் விஷ்ணுவர்தனனுக்கும் விவாகம் நடந்தது. காஞ்சி மகேந்திர சக்கரவர்த்தி ஜைன மதத்திலிருந்து விலகி சைவ சமயத்தை மேற்கொண்ட போது நாடெங்கும் உள்ள சமணர்களின் உள்ளம் கொதிப்பை அடைந்தது.
ஏனென்றால் கல்வியில் சிறந்த காஞ்சி மாநகரம் வெகு காலமாக சமணர்களுடைய குருபீடமாக இருந்து வந்தது. காஞ்சியில் வேகவதி ஆற்றுக்கு அப்பால் இருந்த பகுதி ஜின் காஞ்சி என்று வழங்கி வந்தது. தென்பெண்ணை ஆற்றின் முகத்துவாரத்திற்கு அருகில் இருந்த பாடலிபுரம் என்னும் ஊரில் தென்னாட்டிலேயே மிக சிறந்த சமணப்பள்ளி புகழுடன் விளங்கி வந்தது. இத்தகைய பிரதேசத்தில் சமணத்தின் செல்வாக்கு தாழ்ந்து சைவம் ஓங்குவது என்பதை சமண சமய தலைவர்களால் சகிக்க கூடவில்லை. இவர்களுடைய தூண்டுதலுடன் புலிகேசியின் ஏக சக்கராதிபத்திய வெறியும் சேரவே அந்த வீர மன்னன் இதுவரையில் யாரும் கண்டும் கேட்டும் இருக்காத பிரம்மாண்டமான சைனியத்துடன் தென்னாட்டின் மேல் படையெடுப்பதற்கு சித்தமானான். படையெடுப்பு சைனியம் கிளம்பிய போது வெற்றி முழக்கத்துடன் காஞ்சியில் பிரவேசித்து மகேந்திரனுக்கு புத்தி புகட்டலாம் என்ற எண்ணத்துடன் ஜைன ஆச்சாரியர்களும் சைனியத்துடனே புறப்பட்டார்கள். ஆனால் தலைநகருக்கும் பாசறைக்கும் வித்தியாசம் அதிகம் என்பதையும் சக்கரவர்த்தி புலிகேசிக்கும் போர் தலைவன் புலிகேசிக்கும் மிக்க வேற்றுமை உண்டு என்பதையும் விரைவிலேயே அவர்கள் கண்டார்கள். தலைநகரில் பூஜ்யபாதர், ரவிகீர்த்தி முதலிய ஜைன குருமாருக்கு சக்கரவர்த்தியை காட்டிலும் அதிகமான மரியாதை நடந்தது. போர்க்களத்திலோ அவர்களை திரும்பி பார்ப்பவர்கள் யாரும் இல்லை. அந்த குருமார்கள் வைஜெயந்தி பட்டணத்தை கொளுத்தக்கூடாது என்று சொன்னதை புலிகேசி அலட்சியம் செய்த பிறகு அவர்களுக்கு போர்க்களத்தில் இருக்கவே மனம் கொள்ளவில்லை. புலிகேசியிடம் சிறிது விவாதம் செய்து பார்த்து அவனிடம் விடை பெற்றுக் கொண்டு அவர்கள் திரும்பி சென்று விட்டார்கள். சளுக்க சக்கரவர்த்தியை அவருடைய முக்கிய படைத்தலைவர்கள் சகிதம் நாம் சந்திக்கும் போது மேற்கூறியபடி ஜைன குருமார்கள் பாசறையிலிருந்து போய்விட்டதை குறித்து தான் பேச்சு நடந்து கொண்டிருந்தது. வானை அளாவி பறந்து கொண்டிருந்த வராக கொடியின் கீழ் விஸ்தாரமான கூடாரத்தின் நடுவில் தங்க சிங்காதனத்தில் மணிமகுடம் தரித்த புலிகேசி மன்னன் கம்பீரமாக அமர்ந்திருந்தான். சிங்காதனத்திற்கு எதிரே தரையிலே விரித்திருந்த ரத்தின கம்பளத்தில் 7-8 பேர் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் படைத்தலைவர்கள் முதலிய பெரிய பதவி வகிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய தோற்றத்திலிருந்து தெரிய வந்தது. அவர்கள் எல்லோருடைய கண்களும் பயபக்தியுடன் புலிகேசியின் முகத்தையே நோக்கிய வண்ணம் இருந்தன. புலிகேசியும் அவனுடைய படைத்தலைவர்களும் பேசிய பாஷையில் தமிழ் சொற்களும் பிராகிருத சொற்களும் கலந்திருந்தன. லட்சணந்தான். இந்த திகம்பர சன்னியாசிகள் என்ன எண்ணிக்கொண்டு நம்மோடு கிளம்பினார்கள் என்று தெரியவில்லை. இவர்கள் இஷ்டப்படியே யுத்தத்தை நடத்துவதாக இருந்தால் உருப்பட்டார் போலதான் என்று புலிகேசி கூறினான்.
அவர்கள் போய்விட்டதே சேமம். அவர்கள் நம்மோடு வந்து கொண்டிருந்தால் யுத்தம் செய்ய முடியாது. கோவில்களும் சங்கிராமங்களும் ஸ்தூபங்களும் தான் கட்டி கொண்டு போகலாம் என்றான் ஒரு படைத்தலைவன். எல்லோரும் கலகலவென்று சிரித்தார்கள். சிரிப்பு அடங்கியதும் இன்னொரு படைத்தலைவன், ஜைன முனிவர்களை அனுப்பிவிட்டோம், சரிதான். ஆனால் புத்த பிக்ஷுவின் இஷ்டப்படிதானே யுத்தம் நடத்துவதாக ஏற்பட்டிருக்கிறது என்று கூறி புலிகேசியின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். ஆஹா, அது வேறு விஷயம். பிக்ஷுவின் யோசனையை கேட்டதில் இதுவரையில் நாம் எந்தவித நஷ்டமும் அடையவில்லையே, எந்த காரியமும் தவறாக போனதும் இல்லை என்றான் புலிகேசி. பிறகு எதிரிலிருந்தவர்களில் ஒருவனை குறிப்பிட்டு பார்த்து, நம் ஒற்றர் படை வெகு லட்சணமாக வேலை செய்கிறது போலிருக்கிறதே. பிக்ஷுவின் தூதனை நம்முடைய ஆட்கள் கண்டுபிடித்து கொண்டு வருவதற்கு மாறாக தூதனல்லவா நம்மை தேடி பிடித்திருக்கிறான் என்று கூறிய போது இயற்கையாகவே கடுமையான குரலில் இன்னும் அதிக கடுமை தொனித்தது. அந்த ஒற்றர் படை தலைவன் ஒரு கணம் தலை குனிந்திருந்துவிட்டு பிறகு நிமிர்ந்து புலிகேசியை நோக்கி, ஏதோ தவறு நேர்ந்திருக்கிறது, நான் அனுப்பிய ஆட்கள் இன்னும் வந்து சேரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கூடாரத்திற்குள் யாரோ வருவதைக் கண்டு திரும்பி பார்த்து, ஆஹா, இதோ வந்துவிட்டார்களே என்றான். அப்போது பின்கட்டு முன்கட்டாக கட்டியிருந்த பரஞ்சோதியை முன்னால் தள்ளிக்கொண்டு அவனை சிறைப்பிடித்து வந்த வீரர்கள் உள்ளே வந்து கொண்டிருந்தார்கள். அந்த காட்சியை பார்த்த புலிகேசி, இது என்ன? என்ன இது? இந்த சிறுவன் யார் என்று கேட்டது பரஞ்சோதியின் காதில் இடிமுழக்கம் போல் விழுந்தது.